தானே
சரவண பவகுகன் நான் தான் அருவமும் உருவமாகி குடும்பத்தில் முகங்களார் கலைகள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் வந்து உதித்தனர் உலகம் ஒன்று.
ஆஹா ஆ ஐ சாப்பிட. எப்படிங்க?
நான் தான் முருகபெருமான் முருகபெருமான் முருகபெருமான்.
ஆ முருகன் நான் பார்த்துல.
எங்க பார்த்த?
நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ இதுக்கு நடந்து போனோம், வேளாங்கண்ணி நடந்து போனோம்.
எதுக்கு? வேளாங்கண்ணிக்கு.
குழந்தை இடுப்புல கையில வச்சுட்டு முருக இது வேளாங்கண்ணில் உட்காந்துருந்தாங்க அம்மா.
அது மாதா கோயில்.
மாதா கோயில் அது,
மாதா கோயில் முருகபெருமான கையில் வச்சு நின்றுடா.
அது மாதா கோயில்.
ஐயா முருகபெருமான் ஏன் இந்த உருவம்?
ஓ ஆ உருவம் உருவம்.
எதற்காக இந்த உருவம்? ஹாய், தாய் கொடுத்த இடுபாகத்துல அவர் கையில என்ன இருக்கும்?
ஓ ஆ தோசலிப்பி.
ஆமா, முருகபெருமான் போராட்டம் கையில வேலை செய்யறான். தோசை லிபி. ஹாய், அவர் கையில கொடுத்தது தாய் கொடுத்த சக்திவேல்.
ஓ ஆ சத்திவேல்.
அவர் கையில சக்திவேல் இருக்குமா?
ஆமா.
நீ ஒரு புள்ளையா பிறந்து நீ வந்து முருகபெருமாங்கிற யாரும் நம்புறதுங்கிற.
ஆ ஆமா.
ஹாய், எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் தினைக்கும் சண்டை தான்.
ஆ டெய்லி தண்ணி தான்.
யார் எங்க அம்மா?
வா உங்க அம்மாவா?
உமா மகேஸ்வரி பார்வதி.
இல்லையே.
எங்க அப்பா பரம இல்லை கில்லங்க, அது சொல்றது மட்டும் கேளு.
ஆ சரி விடு.
பரமன்.
ஆ
எங்க அப்பா பரமன் படியளக்க செல்வது.
செல்வது.
வீட்டுல பொம்னாட்டிக்கு சந்தேகம் வந்துட்டுனா அந்த குடும்பம் உருப்படவே உருப்படாது.
உருப்படாதீங்க, அடிச்சு தான் கிடப்பாங்க, அடிச்சு தான் இருப்பாங்க.
அடிச்சுக்கினே எங்க
ஆனா அடிச்சுக்குவாங்கன்னு ஐயோ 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 அடிச்சுக்குவாங்க.
அடிச்சு கிடக்குறாங்களா? ஏய், வீட்டுல ஒரு குடும்பத்துல பொம்பளைக்கு சந்தேகம் வந்து போச்சுன்னா அந்த குடும்பம் விளக்கு வராது.
ஆமா, நடக்காது.
ஏன்னா எங்க அப்பா படியளக்க செல்வார்.
செல்வார்.
யானை முதல் எறும்புக்கடை 84 லட்சம் ஜீவ ஆன்மாக்களுக்கும் படியளக்க முடியாத பரமக்கள் எங்க அப்பா படியளக்க செல்லும் பொழுது பார்த்தா எங்க அம்மா பார்த்து இவர் படியளக்கத்தான் செல்கிறாரா, இல்ல தலையிலே இருக்க முடியாத கங்காதேவி இறக்கி விட்டு ரெண்டாவது பொண்டாட்டி வச்சிருக்கிற குடும்பம்.
ஆமாம், பரம கடவுள். ஆ ஆ பார்த்து செல்கிறாரா, இறக்கி விட்டு ஆ உருப்படாதுங்க.
ரெண்டு பொண்டாட்டி வச்சிருந்தாலும் குடும்பம் சத்து இல்லாதவன் உருப்படமா மாட்டான்.
ஆமா, சத்திருக்கணும் போடுவோம்.
ரெண்டு பொண்டாட்டி எங்க அப்பாவுக்கு.
ஆமா,
கங்காதேவி இறக்கி விட்டு சந்தோஷமா இருக்காளா அப்படின்னு எங்க அம்மா பார்த்து உருவத்துல பெருசுனா உருவத்துல சின்னது எறும்பு பிடிச்சி ஒரு தங்கச்சிமிழில அடைத்தது என் தாய் பார்வதி.
இருக்காங்களா? ஆ ஆ உருவத்தில் பெருசு யானை, எறும்பு. ஆ பார்வதி.
அடைத்த உடனே எதடா இது?
ஆ இது ஓடி வந்தான்.
பரமன் ஓடி வந்தார். ஓடி வந்த உடனே இன்னைக்கு ஒரு வீட்டுக்காரன் வெளிப்பயணம் போய் வந்தா வீட்டுல பொம்பளையா இருக்கிறவங்க என்ன பண்ணும்?
ஆ போய் வந்தா என்ன பண்ணு? வாங்க வாங்கன்னு வர வைக்கணும்.
வர வைக்கணுமா?
வர வைக்கணும். ஆனா எங்க வீட்டுக்கா?
வரவேற்கணும்.
ஆமா.
வாங்க, போன காரியம் நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்டு தான் உட்கார வச்சு கேட்டு தான் நீ அப்புறம் மீண்டது கேட்கணும்.
ஆ நல்லா இருக்கா? ஏ ஆ ஒரு தண்ணி இங்கே கொடுக்கணும்.
எங்க அப்பா போய் வந்த உடனே எங்க அம்மாவுக்கு பாத சேர்வை காண்பது வழக்கம்.
ஆ ஆ ஆ ஓ பாரு சரி
கணவன் பாதத்தில் விழுந்து வணங்குவது வழக்கம்.
விழுந்து வணக்கம்.
எங்க அப்பா ஓடி வந்தார்.
ஆ மௌனம் விட்டு இருக்க.
எங்க அம்மா மௌனம் முற்றி இருக்க, அடியா பார்வதா ஏன் மௌனம் முற்றி இருக்கிறாய் அப்படின்னு கேட்ட உடனே ஹாய் எங்க அம்மா சொல்றாங்க, பரமா நீ படிகளந்தது மெய்யா பொய்யா அப்படி என்று சோதிக்க வேண்டும் என்று ஒரு தங்கச்சிமணியில சிற்றெருமை பிடித்து அடைத்து வச்சிருக்கிறார்.
ஆ இருக்கிறாய். ஆ ஓ என்ன சொல்றாங்க? பரமா அப்படி என்று அடித்து வைத்தாங்கள்.
படி அளந்திருந்தா நீ இதுக்கு இருந்தாலும் அளந்திருக்கணும்.
அளந்திருப்பாய்.
கல்லினுள் தேரைக்கும் கருவினுள் சிசுவுக்கும் படி அளந்துங்கிறிய, இந்த எறும்புக்கும் தானே படி அளந்திருக்கணும் அப்படின்னு தங்கச்சிமிழியை திறந்து பார்க்க ஒருவேளை உணவு தான் ஒரு நாளைக்கு ஒரு எறும்பு சாப்பிடும்.
ஆமா ஆமா. பார்க்க சாப்பிடும், உணவு தான் சாப்பிடும்.
ஒருவேளை அன்றைய நாள் தினத்திலே 3 வேளை உணவை கவிக்கொண்டு சென்றது எறும்பு.
ஆ அந்த எறும்பு. ஆஹா.
அதுக்கு என்ன சொல்றாங்க?
ஆ
ஒரு தாய் ஒரு பிள்ளையை சுமப்பது 7200 மணி நேரம்.
ஆ
ஒரு தாய் ஒரு பிள்ளையை அந்த கர்ப்பத்தில் வச்சு சுமத்தாதான் முழு கர்ப்பம்.
முழு கருப்பம். ஓ நேரம்
7200 மணி நேரம் ஒரு தாய் ஒரு வகுத்துல ஒரு பிள்ளையை சுமந்து, அந்த காலத்தில் கம்மங்கூழு கேவுரு கூழுன்னு குடிச்சிட்டு 300 நாள் 10 மாதம் வகுத்துல வச்சிருந்து முழு மாத கர்ப்பிணியாக பெற்று எடுப்பாங்க பிள்ளைய.
சுமந்து. ஆ 300 நாள், 10 மாசம் ஆ ஆமா, அந்த காலம்.
அது அந்த காலம். இந்த காலத்தில் சிக்கன் ரைஸ் எக் நூடுல்ஸ் முட்டை போட்டுக்கின்னு வறுத்து தின்ட்டு அங்கே ஏறி மோட
கீரி மோடு என்னமே கீழ் சட்டுன்னு வராங்க. கோரி மோடு கோரி மோடு.
அது மாதிரி இப்படி சொல்லும்படியான தருவாயில்ல.
ஆ தருவை.
எங்க அப்பா என்ன கேட்குறாரு?
ஆ என்னங்க?
ஏன் பார்வதி இதுக்காலம் இல்லாம சந்தேகம் உனக்கு ஏன் அப்படின்னு கேட்டார்.
ஆ ஏன் கேட்டான்?
ஆடே பரமா, நீ படியளப்புனா இதுக்கு தான் சந்தேகம் வந்திருக்கும், அதனாலதான் அந்த எருமை பிடிச்சி அடிச்ச.
பரமா வந்திருக்கும்.
சரி விடுன்னு எங்க அப்பா சொல்ல, எங்க அம்மா சொல்ல, எங்க அப்பா பார்த்து என்ன சொல்றார்?
சொல்ல சொல்ல என்ன சொன்னார்?
தாய் ஒரு வாயில்லா ஜீவனை பிடித்து ஜீவவதை செய்தாயே, அடி அடி பார்வதா பிடிபிடி சாபத்து
பிடித்து செய்தாயே, ஆ ஓ அடி அடி பாரு பிடி பிடி சாபத்தை
சாபம் கொடுத்தாரு எங்க அம்மாவுக்கு. எங்க அப்பா என்னன்னு கொடுத்தாரு?
ஆஹா என்னன்னு?
காசி போகும் கீழ்பாதியிலே, கம்பா நதிக்கரையிலே தேவான் 12 வருஷம்னா ஒரு மாமாங்கம் என்பது 12 வருஷம், ஒரு யுகாந்திர காலம் என்பது 1000 வருஷம், தேவாண்டு 100 ஆண்டுனா 1000 வருஷம்.
கீழ்பாதிலே, நதிக்கரையில் வருஷம், 1000 வருஷம். ஆஹா ஆ ஆ பிடித்து ஓ சுடுமலை பிடித்து தவங்கடவர் போ.
1000 வருஷம் கம்பா நதிக்கரையில சுடுமணலால் லிங்கம் பிடித்து தவம் செய்ய கடவுள் போ.
அது
சுடுமணலால் லிங்கம் பிடித்து கடவுது கொடுக்க ஏற்றாங்க.
தவம் செய்ய கடவுது அப்படின்னு சாபத்தை கொடுக்க எங்க அம்மா சாபத்தை ஏற்றாங்க. ஏற்று ஏண்டா இன்னைக்கு ஒரு கோயிலுக்கு போகணும்னா என்னென்ன எடுத்து போகணும்?
ஆ ஆ ஆ வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், 10 ரூபா காசு, 10 ரூபா காசு.
வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், 10 ரூபா காசு, ஆ ஆ
அது இல்லாமல் முட்டாய் கிட்டாய் வாங்கி எடுத்துட்டு போகணும்.
முட்டை அங்கே போய் என்ன சப்பின்னு கிடவா?
10 ரூபா காசு யார்ட்டு போகிறீங்களே சாம்பல் தட்டு இல்லையா?
ஆ
10 ரூபா காசு என்ன ஐயர்கிட்ட கொடுத்தா நல்லா வேண்டி போடுவார்.
ஆ என்ன மொன மொனன்னு ஏதாவது சொல்லி போடு.
மொன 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 சொல்லிட்டு வைப்பார்.
ஆ
அதே நீ காசு வைக்காம போயிரு, ஓடி போடணும்.
ஆ அது
ஆ
அது மாதிரி நடக்கிற காலம் தான்.
ஆமாம்.
அந்த காலத்தில் உள்ள பொம்பளைங்க தான் பூ பழம் வெத்தலை பாக்கு வத்தி கற்பூரம் கோயிலுக்கு எடுத்து போவாங்க.
ஆ ஆ எடுத்துட்டு போவாங்க.
அது அந்த காலம்.
அந்த காலம்
இந்த காலத்தில் ஒரு பொம்னாட்டி சேர்ந்துக்குது, 1 ரூபாய்க்கு போய் கடையில் கற்பூரம் வாங்கின்னு இது போகிறது ஒண்டியா போகிறது கடுப்படிக்காம பக்கத்து வீட்டில் எக்காடி வாங்கடி கோயிலுக்கு போய் வருவோம் அப்படிங்கிறது.
சேர்ந்துக்கிறாங்க வாங்கின்னு கடுப்படிக்காம எக்காடியே வாயாண்டி கோயிலுக்கு போவோம். முட்டாய் ஆ எப்படி போனோம்?
ஆனால் கோயிலுக்கு போனால் எப்படி போகணும்? எப்படி போகணும் தெரியுமா?
எப்படி?
ஒரு கையில் மலர், மலர் ஜலம், அந்த பூ இருக்க அந்த பூவை எடுத்து போய் பூசாரி கிட்ட கொடுத்தா, அந்த பூசாரி கிட்ட கொடுத்தா அந்த பூவை சாமி மேலே போட்டு அதில் பூ பாதி கிள்ளி தருவார்.
ஒரு கையில் மலர், ஆ ஜலம் கொடுத்தால் கிள்ளி தருவார்.
அந்த தண்ணி எடுத்து போய் கொடுத்தா அந்த தண்ணி நீர் விளா விட்டு அந்த தண்ணியை பாதி கொடுத்து அனுப்புவார்.
இலை விட்டு கொடுத்து அனுப்புவார்.
அந்த தண்ணி தான் எடுத்தாந்து நம்ம வீட்டில் நீர் விளாகணும்.
ஆமாம்.
இப்போ இருக்கிறதுல அவன் சாராயம் குடிக்கிறானோ எது குடிக்கிறானோ அதே கூடத்தில் இதுவும் விட்டு கொண்டு போய் விளாவுது.
ஆ இந்த காலத்துல மாவு இடி குழுக்குன்னு பாருங்க, அதில் இனிப்பு.
அந்த காலத்தில் வாயை கட்டிக்கணும் மாவிளக்கு போட்டாங்க.
இப்பெல்லாம் வாயில் அள்ளி போட்டுனே மாவு இடிக்கிறாங்க.
பார்த்தார்.
ஆமாம்.
சாபம் கொடுத்த ஒண்ணு பரமா உனக்கு நான் தேவாண்டு 100 ஆண்டு பூஜை செய்யறேன்.
கொடுத்த உடனே பரமா செய்யறேன்.
சரி, அதுக்கு மலரும் ஜலமும் வேண்டும்னு கேட்க புதிதாக நந்தவனம், புதிதாக நதிக்கரை, புதிதாக பூந்தோட்டத்தை உற்பணம் செய்தார் எங்க அப்பா.
ஆ கேட்க நந்தவனம், நதிக்கரை, ஓ பூந்தோட்டம் செய்ய
உற்பணம் செய்ய அதுக்கு எங்க அதுக்கு
ஆ
அதுக்கு எங்க அம்மா என்ன கேட்குறாங்க, இதெல்லாம் உண்டாக்கிட்ட சரிதான், எனக்கு இந்த நந்தவனத்தை காவல் காக்க புதிதாக பிள்ளை வேண்டும் என்று கேட்டார்.
ஆ என்ன கேட்குறாங்க? சரிதான். ஆ இன்னும் அந்த நேரத்தில் புள்ள கேட்டாங்க.
எந்த நேரத்தில் புள்ள கேட்டாங்க?
அம்மா வயசான பேரு புள்ள கேட்டிருக்காங்க பாரு.
இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்கு.
ஆமா
இந்த மாதிரி கோயில் இருந்தா, மாரியாத்தா கோயிலுன்னு இருந்தா ஏன் கொடிக்கம்பம் நெட்டு அது கீழே காத்துறான நெட்டு வச்சு அது கீழே ஏன் கும்பிட்றாங்க சொல்லி பார்க்கும்.
இருந்தா ஆமா ஆ தெரியலங்க ஐயா, சொன்னால் தெரியும்.
அதனுடைய விளக்கம் என்ன தெரியுமா?
ஆ
கொடிக்கம்பம் ஏற்பட்டது என்னாலதான்.
ஆஹா கொடிக்கம்பம் எதனால
எதனால ஏற்பட்டது? எங்க அப்பா புள்ள வேணும்னு எங்க அம்மா எங்க அப்பாவை கேட்க பேசாத அண்ணா, அண்ணா ஒரு மனசாட்சி பிரகாரமா இருக்குண்ணா.
கேட்க
அடா டூடின்றாங்க. ஒரு பார்த்தார்.
பார்த்தார்.
என்ன சொல்றாங்க?
என்னங்க?
இப்பயும் அந்த கொடிமரம் எதனால வந்ததுன்னா, எங்க அப்பா கிட்ட எங்க அம்மா பிள்ளை வேணும்னு கேட்க, ஏன்னா புதுசா நந்தவனம் வச்சேன், புதிதாக பிள்ளை வேண்டும் என்று கேட்க, அதுக்கு எங்க அப்பா பார்த்து எதிரிலே இருந்த 100 அடி கம்பத்தை பார்த்து பரமன் சிரித்தார்.
ஆ கேட்க நந்தவனம் கேட்க ஆ சிரித்தார்.
இப்பயும் ஒருத்தவங்க படபடன்னு பேசினாலே எச்சி தெரிக்கும், படபடன்னு பேசினாலே எச்சி தெரியும்.
ஆமா எச்சு தெரிக்கும். ஆ
பல்லு கொஞ்சம் வெளியே நீட்டி இருந்ததுன்னா சுத்தமாகவே தெரியும்.
பல்லு இப்போ என் பல்லு நீட்டிக்கிட்டு இருக்குங்கய்யா.
ஆமா
இல்லைங்க, பொதுவாக சொல்கிறோம்.
எங்க அப்பா சிரித்த உடனே எச்சுக்கு ஒரு பெயர், உபிநீர்னு ஒரு பெயர்.
ஆ உமிநீர்.
அந்த எச்சாகப்பட்டது அந்த 100 அடி கம்பத்தின் கீழே போய் ஒரு பிள்ளையா தவழ்ந்தது, ஒரு குழந்தையா.
ஆ தவழ்ந்தது. ஆ
அந்த கம்பத்தின் அடியிலே சிசுவாக பிறந்ததுனாலே எனக்கு கம்பத்திலே யானைன்னு ஒரு பேர்.
விருதுநாள். ஏய், அவர் பேரை பார்த்தீங்களாடா? அவர் பேர் தான் நம்பத்தடியா.
கம்பத்தடியாரா?
கம்பத்தடியா, கம்பத்தடியா.
கம்பத்தடியார்.
ஆ
அதனாலதான் இன்னைக்கு கொடிமரம் நட்டு அது கீழே காத்துறானை வச்சு கும்பிடுறது.
ஆமாங்க.
அதனாலதான் கொடிமரம், அந்த கம்பத்தை தான் கொடிமரமா நட்டு அது கீழே காத்துராயன் வைத்து கும்பிடுறது.
ஆ வைத்து ஆ ஆமாம்.
ஆய் கம்பத்தடியான பேர் வச்சு என்னை எதற்காக படுத்தார்கள்?
பேர் வைத்து எதற்காக?
வணங்காக்க.
ஆமாம்.
வணங்காக்கப்படுத்துதார் எனக்கு வணங்காத்தான் என்று ஒரு பெயர்.
படித்ததால் ஓ வணங்காத்தான் என்று பெயர்.
பூந்தோட்டத்தை காவல் செய்ததால் எனக்கு பூந்தோட்ட காவல்காரன் அப்படின்னு ஒரு பேர்.
ஆமாம். பூந்தோட்ட காவல்காரன் ஆமாங்க.
அது மட்டுமா?
ஆ ஓ
ஏய், என்னை கொல்லிமலை கன்னிகள் எடுத்து வளர்த்ததினால் கொல்லிமலை ஆண்டவன் ஒரு பேர்.
வளர்த்ததனால் ஓ கொல்லிமலை ஆண்டவர். ஆஹா
பல்வரிசை முத்து முத்தாக சிந்தியதாலே காத்து முத்துன்னு ஒரு பேர்.
சிந்தினால் ஓ காத்தமுத்து என்று பெயர். ஆஹா இருந்தாலும் தினத்தில்
எப்படியெல்லாம் இருந்தாலும் ஒரு நாள் தினத்திலே நான் நந்தவனத்தை காவல் காக்க முடியாத தருவாயிலே ஏண்டா என்ன நடந்தது, யார் வந்தது தெரியுமா?
தருவாயில் ஓ என்னங்க தெரியாதுங்க.
நந்தவனத்திலே காவல் காக்க முடியாத தருவாயிலே எங்க அம்மா கூப்பிட நான் ஓட்டேன்.
தருவாயில் போட்டீங்க.
ஓடிய உடனே யாரோ பொம்னாட்டி 7 பேர் என் நந்தவனத்துக்கு வந்தாலும்.
ஆ ஆ என்னங்க செய்தாங்க?
ஏங்க கம்யூனிட்டி 7 பேர் உங்க நந்தவனத்துக்கு வந்தால ஆதார் அட்டை எடுத்து வந்தால லோனு கீடு வாங்குறதுக்கு
ஆமா, எதுக்கு நான் என்ன லோன் ஆஃபீஸரா நானு?
இல்லை 7 பேர் வந்தாலும்
நாய் போ. 7 பேர் வந்த உடனே அந்த பார்த்தேன்.
வந்த உடனே ஆ என்னங்க?
என்ன செய்தேன்? டேய், என் நந்தவனத்துக்கு ஒரு பொண்ணுக்கு என்ன மேல ஆசை?
ஓ பூ மேல தாங்க ஆசை இருக்கும்.
பூ மேலேயும் பொட்டு மேலேயும் தான் ஆசை, புடவை மேலே ஆசை.
ஆசை. ஆமா.
உனக்கு எது மேலே ஆசையோ நீ பேசாம சேத்தனாய்.
ஐயோ நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
அது மாதிரி உனக்கு என்ன மேலே ஆசைன்னு எனக்கு ஒண்டிதான் தெரியும்.
ஆ
ஆசை வெறுத்து போச்சு.
உனக்கா இருக்கும். அதேதான்.
அதேதான் சூப்பர்.
அது மாதிரி இருப்பினும் கைலாய கன்னிகள் ஓடி வந்தார்கள்.
இருப்பினும் ஓடி வந்தார்கள்.
வந்தாலோ வேணுங்கிற பூ எடுக்க வேண்டியதானே, பூஞ்செடி பிடிங்கி தலைகை நட்டாலோடா.
ஆ எடுக்க வேண்டியதானே. நல்ல புத்திங்க உங்களுக்கு. ஏன்னா வேறு கீழே இருந்தா பூ அதிகமாக பூக்க மாட்டேங்குது. அதனால தலைகளை வேறு நிறைய பூ பூக்கணும் கண்டுபிடிக்கிறாங்க. இது தெரியாம வந்திருக்கு பாரு.
பூ செடி பிடிங்கி தலைகை நட ஓடி வந்து பாக்குறா, என் நந்தவனம் அசுத்தமா இருக்கு.
தடா. ஆ ஆ ஐயோ.
ஏண்டா ஒரு பூனை திருட்டால வீட்டுல பால் குடிக்க வருதுன்னா அந்த பூனை மறுநாள் அந்த பாலோட ருசிக்கு வந்துதான்.
ஆ ஆ வருதுண்ணா. ஆ வரும் வரும் வந்துதாங்க ஆகும்.
அப்ப இன்றைக்கு வந்தவர்கள் நாளைக்கும் வருவாங்க.
நாளைக்கு வருவார்கள். ஆமா.
அப்படின்ட்டு என்ன பண்ண?
ஆ என்னங்க பண்ணீங்க?
ஏய், நான் பார்த்தேன், கொன்ன மரத்திலே ஓடி ஏறி அமர்ந்தேன்.
ஓ பாருங்க ஒண்ணு மரத்துல.
அதுக்கு ஏன் சர இப்போ நம்ம சாதாரண கொன்ன மரம் தான், அதில் காத்தராயம் போய் சர சரன்னு ஏறந்தால சர கொன்ன மரத்தில் ஏறி அமர்ந்து இன்றைக்கு வந்தவங்க நாளைக்கு வரணுண்டு.
ஆமா. ஏழு நாள் அமர்ந்து வருவாங்க.
மறுநாள் 7 பேர் வந்தாலும் 7 பேர் வந்து மலர் ஜலத்தை எடுத்தாலோ பூரா துணி அவுத்து போட்டு மொட்டாங்கட்டா 7 பேர் தண்ணியில குளிக்கிறாளோடா.
ஆ வந்தாங்க. வந்து ஆமா. ஆ ஆ நீங்க அந்த நேரத்தில் நல்லா ஒரு வேலை பண்ணிருக்கணும். செல்லு எடுத்துட்டு போய் வீடியோ எடுத்து நீ வாழ் தோப்புல விட்டுருக்கணும்.
ஓடி எடுத்த செல்லு எடுத்து போய் கேமரா பிடிக்கிறதுக்கா போறான் காத்துறாங்க.
நான் வீடியோ எடுத்து வாழ் தோப்புல விட்டுருக்கலாம்.
பார்த்தேன்.
ஆ ஓ என்னங்க
ஏண்டா என்ன பண்ண, 7 கன்னிமார்களை ஏதாவது அவமானம் செய்ய வேண்டுமே அப்படின்ட்டு நான் நாணத்தை அறிந்து பார்த்தேன்.
செய்ய வேண்டும் என்று ஆ அறிந்து பார்த்தீங்க.
7 பேர்ல 6 பேர் என்னை விட வயசுல மூத்தவங்களா இருந்தாங்க.
ஆமாம், கொஞ்சம் வயது மூத்தவங்க. ஆ
அந்த பூங்கௌரி இளைய கன்னி பூங்கௌரி என்னை விட ஒரு வயது சிறியவளா இருந்தாள்.
ஆ ஓ சின்ன பெண்ணு
ஆனா ஒயிலா இளைய கன்னி ஒயிலா இளைய கன்னி நான் உதிர்த்த சேலை எடுத்தேன்.
இல்லையே கண்ணி எடுத்து ஆ
உதிர்த்த சேலை எடுத்த உடனே 6 பேர் வந்து அவங்கவுங்க புடவை எடுத்து கட்டிக்கினாங்க.
கட்டிக்கினாங்க.
பூங்கௌரி சேலையை காணா.
காணவில்லை.
பூங்கௌரி என்ன பண்றா, கரைக்கு வந்து அக்கா என் சேலையை பாத்தியா, அக்கா என் சேலையை பாத்தியா, என் ஆடையை பாத்தியா, எங்க போனோம்
என்னங்க வேலையை பார்த்தியா? ஆ உடனே சுமங்கலி பார்த்தியா? சுமங்கலி போக வேண்டியதானா? வேணா விடு.
அக்கா என் ஆடையை பாத்தியா அப்படின்னு கேட்க, தங்கா உன் ஆடையை நாங்க பார்க்கல அப்படின்னு சொல்ல, அதுக்கு என்ன சொல்றா பூங்கௌரி, என் மேல ஆசைப்பட்டால் என்ன, என் ஆடை மேல ஆசைப்பட்டால் என்ன, ஒருத்தவங்களை பார்த்தா சேர்ந்துடலாம், அவங்கள நினைச்சுக்கினே கடந்துட்டா பாவத்திலும் பெரிய பாவம் கொடிய பாவம் அதுதான்.
ஆ பார்த்தியா? ஆ ஆ பார்க்கவில்லை. ஆ என்ன சொல்றேங்க? என்ன ஆசைப்பட்டது என்ன? ஆ ஆ ஆமாம்.
நினைக்கவே கூடாது, மனச்சோரம் கூடாது,
மனச்சோரெல்லாம் நீ மனச்சோரம் இல்லை, அவனோட பீஸ் புடுங்கிட்டு தான் நீ மனச்சோரம் போயிருப்ப.
நினைக்கவே கூடாது, நினைக்க கூடாது.
அது மாதிரி பார்த்தேன் மனச்சோரம் போய்விட்டார்கள்.
ஆ ஆமாம், போய்விட்டார்கள். ஆ
என் மேல ஆசைப்பட்டாங்க அப்படின்ட்டு என்ன பண்ணா, அந்த பூங்கௌரி எந்த தண்ணியில குளிச்சாலும் அதே தண்ணியில உயிரை மாய்த்துக்கினா செத்துட்டா.
ஆமா, இந்த புடவை மேல ஆசைப்பட்டானா? ஆ என்னங்க குளித்தாலோ செத்துட்டாங்க.
பூங்கௌரி செத்துட்டா.
ஆ 6 பேரு.
மீதி இருப்பது எத்தனை பேரு? மீதி இருப்பது அவங்க எங்க போறாங்க?
6 பேரு எங்க
தாய் பரம பாவையர்கள் பரமனிடம் உரைக்க, பரம பாவையர்கள் பரமனிடம் உரைக்க, பரமனிடம் உரைக்க.
எங்கங்க போறாங்க?
6 பேரும் கைலாயம் போறாங்க.
ஆ போறாங்க.
ஏன்னா கைலாய கண்ணிக்கு தானே பரமங்கிட்ட போறாங்க.
ஆமா போறாங்க.
எப்பா எப்போ எப்போ
எப்போ எப்போ ஓ ஓ ஆ ஆ போங்க.
அப்படின்னு கத்துக்கினு பரமங்கிட்ட போக. பரம என்ன சொல்றார்?
என்னங்க?
ஏமா போனது 7 பேர், வந்திருக்கிறது 6 பேர் தான் வந்திருக்கீங்க, இன்னும் ஒரு ஆள் எங்க அப்படின்னு பரம கேட்க, நாங்க ஒரு புதுசா ஒரு நந்தவனத்துக்கு போனோம் எப்பா.
ஆ 7 பேரு வந்திருக்கீங்களே, எங்கே கேட்க போன எப்பா
அந்த வனத்துல என்ன ஆடையெல்லாம் அகற்றி வைத்து குளித்தோம்.
குளித்தோம்.
குளித்த உடனே பூங்கௌரி சேலையாகப்பட்டது காணா போயிடுச்சு எப்பா.
ஆ காணவில்லை.
அதனால அந்த என் சேலை மேல ஆசைப்பட்டா என்ன, என் மேல ஆசைப்பட்டா என்ன அப்படின்னு சொல்ல, பூங்கௌரியாகப்பட்டவள் அந்த எந்த தண்ணியில குளிச்சாலோ அதே தண்ணியில செத்துட்டா எப்பா அப்படின்னு சொன்ன உடனே, நீங்க எந்த வனத்துக்கு போனீங்க அந்த வனத்தை காட்டுங்கன்னு கைலாய பரம இழுத்து வராரு.
ஆ ஆசைப்பட்ட என்ன சொல்ல சொன்ன உடனே எந்த வனம் போனீங்க?
6 பேரையும்.
இட்டு வராருங்க.
6 பேரையும் இட்டு வந்த உடனே நான் எங்க உட்காந்துருக்கேன்?
ஆ எங்க மரத்துல அமர்ந்திருக்கீங்க.
மீண்டும் சர கொன்ன மரத்துல நேரா எங்க அப்பா கிட்ட வந்து, காத்த முத்து,
வந்து இறங்கி வாடா கீழே. எம்மா நான் புளிய மரம் ஒழிக்கிறது.
அடே காத்த முத்து, இறங்குடா கீழே அப்படின்னாரு.
ஆ கீழே. ஆ ஆ கீழே.
நான் ஒண்ணுமே தெரியாத மாதிரி இறங்கினேன் கீழே. இறங்கின ஒண்ணு என்ன கேட்கிறார்?
ஆ என்ன?
அடே படுபாவி சண்டால சாம துரோகி, ஒரு பெண்ணால் உன்னால் அல்லவோ மாண்டு விட்டார், அதனால உனக்கு சாபம் தர போறேன்டா.
ஆ மாட்டி விட்டான். ஆ ஆ கப்பலை கொடுத்தாரா மாலையில கொடுத்தாரா? கப்பலை கொடுத்தாரா மாலையில கொடுத்தாரா?
நானே கொலை ஊத்து கட்ட அடிச்சு நிக்கிறேன்.
ஓ ஆ ஆ தள்ளி.
சாபம் தர போறேன்னாரு. என்ன சாபம் கொடுத்தாரு தெரியுமா? பறையா மறையா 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 கல்வில் உரையா சரியா, கல்வில் உரையா சரியா, மறையா மறையா கல்வில் உரையா சரியா.
அரையா அரையா கல்வில் உரியா சரியா
7 கன்னிமார்களும் சேர்ந்து என்ன பண்றாரு?
சேர்ந்து என்னங்க
7 கன்னிமார்களுக்கு மேலாக அவரோடு சேர்த்து 8 ஆள்.
வேலாக கேட்டால்
பறையா மறையா கழுவில் உரையா சரியா.
ஆ பிறந்து
7 பிறவி பிறந்து 7வது பிறவி 8வது பிறவில ஆணிக்கழுவி ஏறி மாலை கடவுது போடான்ட்டார்
ஆ ஓ ஆணிக்கல் வேறு மாலைக்கல் விட்டு போனான்ட்டு.
அப்படின்னு எங்க அம்மா சாபம் கொடுக்க, எங்க அப்பா சாபம் கொடுத்த உடனே இன்னைக்கு அப்பா அடிச்சா யாருக்கிட்ட ஓடுவோம்?
ஆ சாபம் கொடுத்த உடனே அம்மா கிட்ட.